நம்ம ஹோம்மேடு ஹெல்த் மிக்ஸ் சேனல்ல இன்னைக்கு ஆரோக்கியம் நிறைஞ்ச பாகற்காய், அதாவது கசப்பான பாகற்காயை கசப்பு தன்மை இல்லாம நல்ல டேஸ்டியா எப்படி செய்யறதுன்றத இந்த வீடியோல நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். அதுக்காக அரை கிலோ பாகற்காயை நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பெரிய வெங்காயமா ரெண்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியா ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் சூடானதும் அதில் நல்ல தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இது பொன்னிறமாக கலர்லாம் மாறக்கூடாது. நல்லா எண்ணெயிலேயே சுருங்கி வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இது நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதுலேயே சேர்த்து இதை நல்லா அந்த வாசம் போகிற அளவுக்கு வதக்கி கொடுத்துக்கிறேன். இது வதங்கினதும் கூடவே தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி சேர்த்ததும் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். நல்லா இதில் வதங்கணும். எதுக்காக இவ்வளவு வெங்காயம் இவ்வளவு தக்காளி அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த பாகற்காயோடைய கசப்புத்தன்மை அப்பதான் தெரியாது. அதுக்காக தான் இதை நல்லா வதக்கிட்டு இது கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயை சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த பாகற்காயை இதுலயே நான் சேர்க்கிறேன். சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளியோட இதை ஒன்னோட ஒன்னா நல்லா கலரி கொடுக்குறேன். இப்போ கலரி கொடுத்துட்டு இப்போ லிட்டு போட்டு மூடி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே சிம்லேயே வச்சிடலாம். இது முக்கால் பங்கு இந்த மசாலாவோட இது அப்படியே வேகணும். அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சிடுறேன். இப்போ லிட்டை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்க, நல்லா இந்த எண்ணெயோட மசாலாவோட எப்படி வெந்திருக்கு முக்கால் பங்கு. இப்போ நல்லா இது வெந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா இதோட கலரி கொடுக்குறேன். கொஞ்சம் கூட அடி பிடிக்கக்கூடாது. இதை நல்லா அடியிலேருந்து ஒன்னோட ஒன்றா இதை நல்லா கலரி கொடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் கூட நான் தண்ணியே சேர்க்கலை. தண்ணி சேர்க்காம தான் இதை செய்கிறேன். பாருங்க, இதை நல்லா கலரி கொடுத்தாச்சு. இப்போ அதே லிட்டை போட்டு இன்னொரு டென் மினிட்ஸ் அப்படியே சிம்லேயே வச்சிடுறேன். இந்த மிளகாத்தூளுடைய பச்சை வாசனைலாம் போகணும். அது போகிற வரைக்கும். அது இல்லாமல் இந்த மசாலாவோட இந்த பாகற்காய் நல்லா ஊறி நல்லா வெந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த பாகற்காயில வந்து எவ்வளவு சத்து நிறைஞ்சிருக்குன்னா கல்லீரலில் இருக்க நச்சுத்தன்மையை வெளியேற்றுது, கெட்ட கொழுப்பை வெளியே தள்ளுது, நம்ம இரைப்பையில இருக்கிற கிருமிகளை கூட இது வெளியேற்றுது. அவ்வளோ சத்து நிறைஞ்சது, பசியை தூண்டக்கூடியது. இப்போ நம்ம இந்த லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்க, நம்ம போட்ட எண்ணெய் எல்லாமே அப்படியே வெளியே வருது.
அவ்வளவு சூப்பராக வெந்திருக்கு. இந்த மசாலாவோட இந்த கலரும் இந்த பாகற்காயும் எவ்வளவு நல்லா தெரியுது பாருங்க. இப்போ இதை நான் வேற ஒரு பவுலில் எடுத்துட்டு கொஞ்சமாக நான் சாப்பாடில் கலரி காட்டுறேன் பாருங்க. உதிரி உதிரியாக நான் வந்து சாப்பாடை வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதுலேயே கிளறிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. இதோட நான் வாழைக்காய் வறுவல் தான் வறுத்திருந்தேன். உண்மையாகவே இதுக்குமே அது ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.